Mainthan tiktok தளத்தினூடாக முன்னெடுக்கப்பட்ட வீட்டுக்கொரு கழிப்பறை என்ற திட்டத்தின் அடிப்படையில் தற்பொழுது நூறாவது திட்டம் முடிவடைந்து நூற்றி ஓராவது திட்டம் பிரான்சை சேர்ந்த வாணன் அவர்களுடைய நிதி பங்களிப்பின் ஊடாக இப்பொழுது இந்த முன்பள்ளி பாடசாலைக்கு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே வாணன் என்கின்ற அந்த அன்புறவு இதுவரை ஒன்பது மலசல கூடங்களுக்கு உதவி வழங்கியிருக்கிறார். நான்கு முழுமையாகவும் ஐந்து சப்போர்ட் நிதியாக அவர் முப்பத்தி ஆயிரம் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கி அதை கட்டி அமைத்திருக்கிறார். அந்த வழியில் இந்த மலசலகூடத்தை ஒன்பதாவது மலசலகூடமாக அவர் நிர்வகிக்கிறார். அந்த வகையில் அன்பு அண்ணன் வாணன் அவர்களுக்கு மீளவும் ஒருமுறை நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த எமது வடக்கு மாநிலத்தினுடைய கோஆர்டினேட்டர் ஸ்ரீலங்கா வில்லேஜ் குக் அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலக்கூடம் திட்டத்தின் அடிப்படையில் பொது இடங்களையும் நாங்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கான மலசலக்கூடங்களையும் வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்று பொது முன்பள்ளி ஒன்று இளையநிலா முன்பள்ளிக்கான மலசலகூடம் வந்து இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. நெலுக்குளத்தைச் சேர்ந்த இளையநிலா முன்பள்ளிக்கான மலசல கூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதற்கான நிதியை வந்து எங்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக வாணன் அண்ணா, பிரான்சை சேர்ந்த வாணன் அண்ணா எங்களுக்கு வழங்கி வச்சிருந்தாங்க. அது தொடர்பாக இந்த மலசலகூடம் தொடர்பாக நாங்கள் ஆசிரியரிடம் சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக உங்களை சந்திப்பதில் பெரிய பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலே இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்துக்கு நாங்கள் பெரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனெனில் நான் இந்த முன்பள்ளிக்கு வருகை தந்த காலம் தொட்டு உண்மையிலேயே மலசலகூடம் இல்லாது பெரும் சிரமத்தை பட்டுத்தான் இவ்வளவு காலமும் நாங்கள் இந்த முன்பள்ளி பிள்ளைகளை வழிநடத்தி வருகின்றேன். நானும் பயணித்து இந்த முன்பள்ளிக்கு வருவது நீண்ட தூரத்திலிருந்து தான் பயணம் செய்து வருகின்றேன். இங்கே சின்ன பிள்ளை, உங்களுக்கு தெரியும், முன்பள்ளி பிள்ளைகள் என்பது எங்களை சின்ன சிறார்களை நாங்கள் மலசலகூடம் இல்லாது வச்சு பார்க்குறதுன்றது சரியான கஷ்டம். அதனால் அதனால் நாங்கள் அந்த பிள்ளைகளை வந்து பதினோரு மணிக்கு கூட நான் சில வேளை வீடுகளுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக, அதாவது நான் எங்களுக்கு மலசலகூடம் இல்லை என்று சொல்லி நான் பேபி சர்மிளா டீச்சரிடம் கேட்டபோது முதல் தடவை கேட்டேன். எங்களுக்கு வந்தது வந்து எனக்கு ஃபோன் எடுக்கக்குள்ள நான் ஃபோனை எடுத்து ஆன்சர் பண்ணாத காரணத்தால் அது இன்னும் ஒரு இடத்துக்கு கொடுத்துட்டினான். நான் திருப்பி அவ பேபி சர்மிளா டீச்சர்கிட்ட திருப்பியும் கெஞ்சி கேட்டேன், ஐயோ டீச்சர் எங்களுக்கு மலசலகூடம் இல்லாத சரியாக சிரமப்படுறோம்னு சொல்லி. உடனே அவ நான் கேட்டதை வன்னி மைந்தன் அண்ணா அவங்க அவைகளுக்கு உடனே அனுப்பி மைந்தண்ணா உடனே எங்களுக்கு கால் பண்ணி என்னோட கதைச்சவர் கதைச்சி எத்தனை பிள்ளைகள் படிக்கணும் டீச்சர், நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்கிறீங்கள், எத்தனை பிள்ளைகள் படிக்கணும் என்றெல்லாம் கேட்டு எங்களோட முன்பள்ளியின் கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்து உடனேயே சொன்னவர், நான் கண்டிப்பாக உங்களுக்கு செய்து தருவேன். உண்மையில மைந்தண்ணாக்கு நாங்கள் மிகுந்த நன்றி சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் அவர் சொன்னவாக்க சரியான முறையில் சொன்னவர். ஆனால் எனக்கு சொன்னதை விட கொஞ்சம் முன்னுக்கே செய்து தந்துட்டார். அதுக்கு உண்மையாக பேபி சர்மிளா டீச்சர் தான் அதையும் அவவும் விடாமலே தொடர்ச்சியாக கதைச்சி எனக்கு எடுத்து தந்தாக்கு எங்களோட முன்பள்ளி சார்பாகவும் எங்களோட கிராம அபிவிருத்தி சங்கங்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் மாணவர்கள் அனைவர்கள் சார்பாகவும் நாங்கள் மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களோட முன்பள்ளிக்கு வந்து இவ்வாறான உதவிகளை செய்து தரணும் என்று நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
வன்னிமைந்தன் தளமூடாக வழங்கப்பட்ட இந்த மலசல உங்களுக்கு வந்து டீச்சர் இந்த மலசல கூடம் எத்தனை நாள்ல உங்களுக்கு இந்த கிடைக்கப்பட்டது?
ஐந்து நாளையிலேயே நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம்.
அஞ்சு நாள்ல கட்டி முடிச்சிட்டீங்க. ஆனா உங்களுக்கு திறக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆனது.
திறக்கிற முன்பள்ளி
ஏழு மலசல கூடங்கள் வேறு இடங்களுக்கு வழங்கப்பட்ட ஏழு மலசல கூடங்கள் வந்து திறந்து வைப்பதற்கான நாட்கள் வந்து பிந்தியபடியா இந்த மலசல கூடம் திறப்பதற்கு சற்று தாமதமானது. அதுக்கு நாங்கள் வன்னிமைந்தன் தளம் சார்பாக உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த முன்பள்ளியை உங்களுக்கு கையளிப்பு செய்கிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த முன்பள்ளிக்கான நிதி உதவியை வழங்கி வைத்த எங்களோட வன்னிமைந்தன் தளமூடாக டிக்டாக் தளமூடாக நிதி உதவியை வழங்கி வைத்த வாணன் அண்ணா அவர்களுக்கு நாங்கள் இந்த ஆசிரியர் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் வன்னிமைந்தன் தளம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் நூற்றி ஒன்று நிதி வழங்கியவர் வாணன், பிரான்சைச் சேர்ந்த வாணன் நாட நிதி பங்களிப்புல இந்த மலசலகூடம் வந்து இன்று நெலுக்குளம் இளைநிலா முன்பள்ளிக்கு கையளிப்பு செய்யப்படுகிறது. இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கையளிப்பு செய்யப்பட வேண்டிய இந்த மலசலகூடம் இன்று இந்த முன்பள்ளி ஆசிரியர் மாணவர்கள்ட்ட வந்து நாங்கள்.
நூறு மலசல கூடம் மலர்ந்ததே இன்று, நூறு மனங்களில் மகிழ்ச்சி பொங்குதே. நூறு நாட்கள் கனவாய் வளர்ந்ததும் நூறாவது சன்னலில் வெற்றி பொன்மழை. ஓர் மனிதன் நம் வன்னி மைந்தன் ஒளி போல நின்றார். உயர்ந்த சாதனையுடன் ஊரினின் நலனை முன்னிட்டு வாழ்ந்தார். உணர்வின் வழியில் உழைத்தே வென்றாரா. மழையிலும் வெயிலிலும் வழி தொலைக்கும் மக்கள் நலம் என்றே மனதில் நம்பிக்கை. தனிமையில் தேடினார் அருள் ஒளியை, தெரிந்த துணையால் சேர்த்தார் வெற்றியை.
துளியேறும் கழிப்பிடமாய் தருவோம், தூய்மைதான் அறம் என்பாராவர். தொடரட்டும் வெற்றிகள் என்றும் வாழ்க, துணைவனாய் இறைவன் தானும் வாழ்த்துக. வருக வன்னிமைந்தன் சீருடன், வளர்க்க அருட்செயலால் பேரொளியுடன். நூறு மலசல கூடம் ஆரம்பம்தான், இன்னும் நூறு செயல்கள் பல காத்து கிடக்கு. வரும் நாளில் காணத் துடிக்கும் இதயமே வாழ்க பல்லாண்டு. மழையிலும் வெயிலிலும்.